இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இயேசு நான் யார் என்ற கேள்வியை சீடர்களிடத்தில் கேட்கின்றார். அக்கேள்விக்கு பேதுரு இயேசுவை மெசியா என பதில் உரைக்கின்றார். இன்று இதே கேள்வியை இறைவன் நம்மிடம் கேட்பதாக நாம் நமக்குள் ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்வோம். நாம் கடவுளை எப்படி நோக்குகிறோம்? கடவுளுடைய பாதையில் எப்படி பயணிக்கின்றோம்? கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கின்ற உறவு எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்பது குறித்து சிந்திக்க இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு தருகிறது. எல்லா சூழலிலும் நம்மோடு உடனிருந்து நம்மை வழி நடத்துகிற கடவுளின் உடனிருப்பை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ளவும், கடவுளுக்கு ஏற்ற பாதையில் நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் ஆற்றல் வேண்டியவர்களாய் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டலை முன்னெடுப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.